இந்த வாரத்துக்கான இந்த ஒரு CURRENT NEWS வேகமாக நம்ம பார்ப்போம். வேகமாய் பார்த்து நம்ம முடிக்கலாம். பாருங்க, தொடர்ச்சியாக இரு பக்கத்துலேயும் சில சில தாக்குதல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நமக்கு தெரியும், அமெரிக்காவுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்குது. புது பிரசிடென்ட் பட் ஜனவரியில தான் அவங்க பதவி ஏற்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் போன வாரம் பாருங்க, ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு சம்பவம். மெக்கபி ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடந்துச்சு நெதர்லாண்ட்ஸில். அந்த நெதர்லாண்ட்ஸில் அந்த ஃபுட்பால் மேட்ச் பார்க்க அந்த சப்போர்ட்டர்ஸ், ஃபேன்ஸ், இப்போ பாருங்கள், நம்மளது வந்து கிரிக்கெட் மேட்ச் நடந்ததுன்னா இங்கேருந்து சப்போர்ட் பண்ணி எங்கே மேட்ச் நடக்குதோ அங்கே போவாங்கல்ல, அந்த ஐபிஎல்கெல்லாம் இப்படி போய் உற்சாகப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி சில இஸ்ரவேலர்கள் நெதர்லாண்ட்ஸ் ட்ராவல் பண்ணி போயிருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபுட்பால் மேட்ச் நடந்துட்டுருக்கு. ஒரு பிரபலமான ஒரு டீம் விளையாடுறாங்க. அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக அவங்க போயிருக்கிறாங்க. போயிட்டு வெளியே வரும்போது இஸ்ரவேலர்கள் ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பிளான்ட் அட்டாக், ப்ரீ பிளான்ட் அட்டாக்னே சொல்கிறாங்க. அதாவது சில ஹோட்டல்ஸில் தங்கியிருந்தாங்க சில இஸ்ரவேலர்கள், கால் டாக்ஸி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த கால் டாக்ஸி டிரைவர்ஸ் வந்து சில முக்கியமான டீமுக்கு தகவல்கள் கொடுத்து இன்னார் இங்கே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களை அவங்க ஏற்கனவே முன்கூட்டியே கொடுத்ததுனால இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பயங்கரமான ஒரு வெறுப்பு. நான் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணணும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு, அதாவது we will take over the world அப்படின்னு அப்படி பேசுகிறாங்க. நாங்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் நாங்கள் போவோம் அப்படிங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமும் ஒரு கசப்பும் ஒரு விரோதத்தோடு இருக்கிறாங்க. அப்போது போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமுக்கு கூட ஒரு தீ வச்சிருக்கிறாங்க. யூதர்களை மட்டுமல்ல, அந்த யூதர்களை சப்போர்ட் பண்ணுறவங்கள கூட அடிச்சிருக்கிறாங்க. ஆரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை அடிச்சிருக்கிறாங்க. நீ பிரிட்டிஷா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமானோன்னு இருந்தாலும் மூக்கில் ஒரே பஞ்ச் அடிச்சு என்ன சொல்றாங்க, நீ யூதனுக்கு ஹெல்ப் பண்ணல அதனால உன்னை அடிக்கிறேன்னு சொல்லி அடிச்சாங்களாம். பாருங்க எந்த அளவுக்கு எவ்ரிபடி ஹேட்ஸ் ஜூஸ். இது எல்லாமே ஒரு symbolic representation of Jesus coming back. Jesus is coming very soon. Everybody hates the Jews. அப்போ பாருங்க, ஒரு பெரிய ஒரு கலவரமே நடந்திருக்கு. அநேகர் காயப்பட்டிருக்காங்க, கார் ஏத்திட்டு போயிருக்கிறாங்க, அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் ரொம்ப ஒரு கொடூரமான வீடியோஸ். பாருங்க, ஃப்ரீ பேலஸ்டைன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆனால் அதை தான் ஒரு ரொம்ப அழகாக டக்ளஸ் முரே, அமெரிக்காவை சேர்ந்தவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த ஸ்லோகன் முதல்ல மாறணும். It is not free Palestine, you should release the hostages அப்படிங்கிறது தான் நீங்கள் வரணும். It is not release our hostages, அந்த கேம்பெயின் தான் நடத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட டக்குன்னு இஸ்ரேல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து 2000க்கும் மேற்பட்ட இஸ்ரவேலர்களை ஏர்லிஃப்ட் பண்ணி அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. பல தேசத்தின் தலைவர்கள் வந்து ரொம்ப வருத்தங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் எனக்கு ஒரு சின்ன கிடைச்ச ஒரு இது என்னன்னா, இதில் ஈடுபட்ட முஸ்லிம் சகோதரர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்த் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவங்களாம். இந்த எசேக்கியேல் 38ல் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் எப்போ லிபியாங்கிற பேர் உள்ளே வரும் அப்படின்னு. இந்த லிபியா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நார்த் ஆப்பிரிக்கா தான். அப்போது அப்படிப்பட்ட மக்களை வந்து ஆம்ஸ்டர்டாம் அதில் நேற்று இது பண்ணியிருக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க சில. அதே மாதிரி பெல்ஜியம் மற்றும் பல நாடுகளில் வந்து தாக்கப்படுறாங்க. எல்லா இடங்களையும் யூதனை ரொம்ப ஒரு வெறுப்பாக பார்க்குறாங்க, அவன் இருக்கவே கூடாது அந்த அளவுக்கு. ஸோ பாருங்கள், இதில் ஒருத்தரை கன்விக்ட் பண்ணி ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆம்ஸ்டர்டாமில் இந்த வாரம் நடந்தது ஏதோ புதுசுன்னு நினைக்க வேண்டாம். இப்போ இருந்து கொஞ்சம் வருஷம் அப்படியே ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா இரண்டாவது உலகப்போர் 1944 அந்த ரேஞ்சில் இங்கே பார்க்குறீங்கல்ல, இந்த எல்லாருமே யாருன்னா டச் ஜூஸ், ஆம்ஸ்டர்டாமில் இருந்த அதிக பெரும்பாலான யூதர்கள். இந்த யூதர்கள் கிட்டத்தட்ட 1,00,000 பேர் ஆஷ்விட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்டர்மினேஷன் கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு கொண்டு போனாங்க. ஹாலோகாஸ்ட் ஞாபகம் இருக்கா? ஹிட்லர் கொலை செய்தது. இவங்க எல்லாம் சாகிறதுக்காக ட்ரெயின் ஏறுறாங்க. இந்த மாதிரி 1,00,000 யூதர்கள் அந்த நாட்கள்ல இந்த ட்ரெயின் ஏறி கொண்டு போய் ஆஷ்விட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கேம்ப் மற்றும் அங்கங்க இருக்கக்கூடிய கேம்ப்ல இவங்களை பண்ணி கொலை செய்தாங்க. அதுல கடைசியா மீட்கும் பணி வந்து இறங்கும் போது 5000 பேர் தான் இருந்தாங்க. 5200 ஜூஸ் தான் ஆம்ஸ்டர்டாம்ல உயிரோடு இருந்தாங்க. மற்றவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. அதனால இது அவங்க லைஃப்ல திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். ஹிட்லருக்கு யூதர்கள் மேல இருந்த வெறுப்பு அப்படி மாறுச்சு. இங்க நீங்க பாக்குறீங்களே, இது அவங்க மறுபடியுமாக ஒரு புதிய ஒரு இது வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த செக்யூரிட்டி அஃபிஷியல் சொல்றது என்னன்னா 134 D9 bulldozer IDF வாங்கியிருக்கு. ஸோ மேலே மேலே யுத்தங்கள் ஓயாமல் போய்கிட்டே தான் இருக்கு. அப்போ இதை ஆம்ஸ்டர்டம் போக்ரோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் அன்ரா உங்களுக்கு போன வாரம் ஞாபகம் இருக்கா? ஸோ டோட்டலாக கம்ப்ளீட்டாக இனிமேல் இந்த ஹியூமனிடேரியன் எய்டை கொடுக்கறதுக்கு யாரும் காசாக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் தடை விதிச்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா தீவிரவாதிகளோட சேர்ந்துக்கிட்டு இவங்க வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஸோ அதே மாதிரி அங்கே இருக்க அன்ரா டீச்சர் கூட இந்த மாதிரி ஆம்ஸ்டர்டாமுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. சிலர் அச்சுறுத்தக்கூடிய எப்பவும் போல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை ரொம்ப ப்ரிசைஸாக தாக்குதல் நடத்தி சிலரை எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க IDF மற்றும் ஷெயின்பெத். ஒரு சிமெட்ரி கல்லறை தோட்டம், அந்த கல்லறை தோட்டம் லெபனான்குள்ள இருக்கிற கல்லறை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லறைக்குள்ளிருந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல். யாருங்க தீவிரவாதத்தை ஆதரிப்பா? இப்படி ஊரு ஃபுல்லாக ஸ்கூல்ஸு, சிமெட்ரி, மாஸ்க்கு, ஹாஸ்பிட்டல், வீடு, அப்படி ஒரு கிச்சன், அங்கேருந்து அண்டர் கிரவுண்ட் டனலாக கட்டி ஆயுதங்களை வச்சுருந்தா யார் தான் இருப்பா? அந்த தொடர்ந்து யுத்தங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
நஹரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி இஸ்ரேலில் தாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஹெஸ்போலா ட்ரோன்ஸ் நார்தர்ன் இஸ்ரேல், ஹைஃபாங்கிற பகுதி, கேலிலி, அங்கே எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. 50க்கும் மேற்பட்ட ராக்கெட்கள் வந்து கர்மேல் பர்வதத்தில் விட்டதாகவும் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் சில உயிர் சேதங்களும் உண்டு. அதே சமயத்தில் பாருங்க, அண்டர் கிரவுண்டில் ஹெஸ்போலாக்கு சம்பந்தப்பட்ட command and control centres under கிரவுண்ட்லேருந்து operate பண்ணுறாங்க பாருங்க. அது எல்லாத்தையும் தீரு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் வந்து கண்டுபிடிச்சு டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் ஆயுதங்கள் இருக்கோ, அடுக்கி வச்சிருக்கிறாங்களோ, அதை தயாரிக்கிற இடமா இருக்கட்டும், அவங்க சேர்த்து வைக்கிற கிடங்குகளாக இருக்கட்டும், இஸ்ரேல் இராணுவம் அதை கரெக்டாக ப்ரிசைஸாக கண்டுபிடிச்சு தாக்கி அழிச்சிட்டு தான் இருக்காங்க. அழிக்கலைன்னா என்ன ஆகும்? தீவிரவாதி அவங்களை அழிப்பான். அதனால அவங்க உயிர் காக்கணும், அவங்க இருக்கணும்னா இங்கே தான் இருக்கணும். ஆன்டைசெமிட்டிசம் இது உலகம் முழுவதும் ட்விட்டரில் மற்றும் பல விதமான சோஷியல் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா பரவிட்டு வருது. இந்த கடைசி ஒரு வார காலங்களில் மட்டும் அநேக ஏராளமான யூதர்கள், அதாவது நெதர்லாந்து, ஸ்வீடன், பெல்ஜியமில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் அவனுடைய பார்க்கிங் ஏரியாவில் கார் பார்க் பண்ணிட்டு போனவனை பிடிச்சி யூதன்கிற ஒரே காரணத்துக்காக அடிச்சிருக்கிறாங்க. அவன் நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் பார்க்கறதில்ல, நீ யூதனா இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் இது ஆன்டைசெமிட்டிசம் வளர்றதை நம்ம பார்க்குறோம். பட் இப்போ ஒரு புதிய கவர்மெண்ட் வந்திருக்கு, எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் போனால் அவங்களுக்கு ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுன்னு ஒரு சார்ட் வெளியிட்டிருக்காங்க பாருங்க. இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும்ல? இந்தியாவோ, நீ இந்தியாக்காரனா, நீ தமிழனா, இல்லைனா நீ ஹிந்தி பேசுறியா, அதெல்லாம் இல்லை, இந்தியன்கிற ஒரே காரணத்துக்காக வெளியே போனால் அடித்து கொல்லுவாங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ யூதர்கள் அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. சில பட்டணங்கள் ஹை ரிஸ்கான ஏரியா, சிலது வந்து ஒரு மீடியம் ரிஸ்கில் இருக்குது அப்படிங்கிறதையும் விட்டுருக்குறாங்க. தொடர்ந்து இப்படிப்பட்ட தாக்குதல் இருக்குது. ஆனால் IDF சேர்ந்த சில சோல்ஜர்ஸும் போன வாரம் நடந்த யுத்தங்களில் சிலர் மரித்து போயிருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல் தேசம் ஒரு குட்டி நாடு. அந்த குட்டி நாடுல தொடர்ச்சியாக சில சோல்ஜர்ஸ் மரிச்சு போயிட்டாங்க, சில சோல்ஜர்ஸ் வந்து காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு இராணுவ வீரர்கள் இல்லை, பத்தலை. ஸோ அங்கேயும் என்ன வேணும்னா இனி வீரர்கள் வேணும், அவங்க வந்து போராடுறதுக்கு, அவங்க யுத்தத்துக்கு போகிறதுக்கு. ஸோ இங்கேயும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட்லேருந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் கேலண்ட்டையும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி போட்ட அவர் மேலேயே இன்னைக்கு அவர் மேலே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அப்படி அவர் அதை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறக்கூடிய ஒரு நியூஸும் வந்திருக்கு. இவர் தான் வந்து இஸ்ரேல் நாட்டினுடைய புதிய டிஃபென்ஸ் மினிஸ்டர். நம்ம பார்த்தோம் போன வாரம் சில முக்கியமான சீக்ரெட் இன்ஃபர்மேஷன், அது தகவல்கள் வந்து லீக் ஆயிருக்கு. அதுக்கு அதனால ஆக்ஷன் எடுத்து கேலண்ட் அவர்களை மாற்றி இப்போ புது டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் காட்ஸ் அவர் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கண்டிப்பாக ஈரானை நம்ம தாக்கி ஜெயிக்க முடியும், இதுதான் this is the right time, அவங்க வச்சிருக்கக்கூடிய அணு ஆயுத நிலைகள்லாம் நம்ம தாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் ஈரான் ரொம்ப விவரமாக இப்போ ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸ்கைலைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூஸ் ஏஜென்சிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை, ஜனவரியில் ட்ரம்ப்புடைய தலைமையில் அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் நாங்கள் இனி தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போவே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யுஎஸ்ஏல ட்ரம்ப் வந்து அந்த கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆட்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார். அதில் ஏராளமான மக்கள் வந்து இஸ்ரேலுக்கு நேசிக்கிறவங்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களுமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து எங்களை கூட இருக்க அலைஸ் மேலே நீங்கள் வந்து தாக்குதல் நடத்துனீங்கன்னா நாங்கள் சும்மா விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் நமக்கு டைம் இருந்தால் வீடியோ பார்ப்போம். ஸோ ஹெஸ்பல்லாவுடைய ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சி அழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து அவங்களுடைய பாலஸ்தீனியர்களோடு தான் எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ ஹமாஸ் வந்து அவங்களோட இன்னசென்ட் பாலஸ்தீனியர்களே அவங்க கொடுமைப்படுத்தக்கூடிய சில வீடியோக்களும் லீக் ஆகிருக்கு. ஸோ இவங்க புது he's US ambassador in Jerusalem. So Israel தேசத்தை நேசிக்கக்கூடியவர் மைக். ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த யுத்தம் என்ன எப்படி திரும்ப போகுதுன்னு தெரியல. இந்த தீவிரவாதத்துக்கெல்லாம் ஹெட் குவார்ட்டர்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கத்தார் தான். இந்த கத்தார் தான் வந்து எல்லா தலைவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்து, ஸ்டார் ஹோட்டலில் கொடுத்து, நல்ல சாப்பாட்டை கொடுத்து, பணத்தை கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் திடீர்னு பாருங்க, கத்தார் ஒரு இன்ஃபர்மேஷனை வெளியிட்டிருக்கு. எல்லாம் அந்த நாட்டில் இருக்கிற ஹமாஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாம் எங்கேயோ ஓடிப்போ, ஆனால் எங்கள் நாட்டில் இருக்காத அப்படின்னு சொல்லிருச்சு. உடனே நீ வெளியே போகணும்னு தகவல் கொடுத்துருக்கான். அப்போ இவங்கெல்லாம் எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க துருக்கிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த துருக்கி, ஈரான் இவங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்கெல்லாம் தான் கடைசி யுத்தத்தில் திரும்பி வர போகிறவங்க. ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய அலைஸ் எல்லாத்தையும் நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சரி, இந்த அத்தி பழத்திற்காக, இந்த அத்தி மரத்திற்காக தேவன் மிகவும் வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறாள். இந்த தேசம் என்னைக்கும் இருக்கும், இது யாராலையும் அழிக்கவே முடியாது. இஸ்ரவேல் தேசத்தினுடைய வரலாறு பக்கங்கள் வருகிற வாரம் தொடரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.